கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடின எல்லாரையும் ஆயத்தப்படு. அல்லேலூயா. உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. இவைகளெல்லாம் அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படும்படி நம்மை எச்சரிக்கிற வார்த்தைகள். இந்த உலகத்திலே ஆயத்தம் என்கிற வார்த்தை மிக முக்கியமானது. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை அத்தனை பேருக்கும் ஒரு ஆயத்தம் தேவைப்படுகிறது. பள்ளிக்கு செல்லும் முன் ஒரு ஆயத்தம், கல்லூரிக்கு போகும் முன் ஒரு ஆயத்தம், வேலைக்கு போவதற்கு முன்பாக ஒரு ஆயத்தம், தூங்கி எழுந்தவுடன் ஒரு ஆயத்தம், தூங்க போகும் முன் ஒரு ஆயத்தம், வெளியிலே கடைக்கு செல்வதற்கு முன்னால், எப்படி பல வகையான ஆயத்தங்கள் நம் வாழ்க்கையில். இதெல்லாம் இம்மைக்குரிய ஆயத்தங்கள். ஆனால் மறுமைக்குரிய ஆயத்தம் என்று ஒன்று இருக்கிறது. அது என்ன? தேவனை சந்திக்கும்படி நாம் ஆயத்தப்படுகிற ஒரு ஆயத்தமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமா, அவர் வருகிறார், பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வேதம் வாசித்து அவருடைய பாதப்படியிலே காத்திருந்து அவருடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொண்டு ஒழுங்காய் ஆலயத்திற்கு சென்று அவரை ஆராதித்து பலனை பெற்றுக்கொண்டு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும் போதுதான் அவர் வரும்போது அவரை சந்திக்க முடியும். இயற்கைகளெல்லாம் அவர் வருகிறார் என்று முன்னறிவிக்கிறது. இயற்கை சூழ்நிலைகள் தன்னை சிருஷ்டித்த தேவன் வருகிறார் என்று சொல்கிறது. மிருகங்கள் கூட அறிந்திருக்கிறது. ஆனால் அவருடைய சாயலின்படி சிருஷ்டிக்கப்பட்ட நாம் ஆயத்தப்படுவோம், மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரையும் ஆயத்தத்துக்கு நேராய் நடத்துவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.